ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் பைக்ஸில் இப்போ அறிமுகப்படுத்த போகிறோம் ரெண்டு வண்டி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வணக்கம். நம்ம வாங்க வண்டிக்குள்ளே வண்டியோட டீட்டெயிலு தெளிவாக போயிடலாம். நீங்களும் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் நம்மக்கிட்ட வந்திருக்கிறதோ இப்போ ரெண்டு சிங்கம். ஃபஸ்ட்டு சிங்கத்தை பார்த்தீங்கன்னா ஹோண்டா எக்ஸ்ட்ரீம். ஆடி ஆஃபராக உங்களுக்கு புதுசாக ஹோண்டா எக்ஸ்ட்ரீம் ஒன்று அறிமுகப்படுத்துகிறோம். எட்டு மாதம் வண்டிங்க, எண்பதாயிரத்துக்கு நாங்கள் கொடுக்குறோங்க. அதுலேயும் கொஞ்சம் முன்ன பண்ண எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டான ஆஃபரில் நாங்கள் பண்ணுறோங்க. ஏன்னா வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டிசம்பர் மாதம் ரிஜிஸ்டர் ஆகிருக்குது ரிஜிஸ்டர் ஆகிருக்குது டயர் பார்த்தீங்கன்னா அப்படியே நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு அப்படியே ஃபுல் கண்டிஷன் டயர் அப்படியே இருக்குது. சின்ன ஒரே ஒரு டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே கிடையாது. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வண்டி. இந்த மாதிரி த விலைக்கு யாருமே கொடுக்க முடியாது. எட்டு மாதத்து வண்டி தான் எண்பதாயிரத்துக்கு தரங்க. அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அதையும் பெஸ்ட்டாக அதை எத்தனை வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணதை காட்டினீங்கன்னா கொஞ்சம் ஒரு பெஸ்ட்டாக இன்னும் அதுலேயும் ஒரு சின்ன ஆஃபரில் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ம மறக்காமல் தட்டுங்க. இப்போ இந்த வண்டி புது வண்டி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிலே யாரும் தர முடியாத விலையில நாங்கள் தரப்போகிறோம். எட்டு மாதம் வண்டி எண்பதாயிரம் தான் சொல்கிறோம். அதுவும் வந்து குறைச்சி கொஞ்சம் கொடுத்துடலாம்னு சொல்லிவிட்டு நாங்கள் முடிவு பண்ணிவிட்டு ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா வண்டியை நேராக ஓட்டின்னு போயினே இருக்கலாம். வண்டியோ வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்துக்குள்ளே தான் ஓடி இருக்குது, கம்மியாக தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனரு, அதுவும் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வே வேரியண்ட்டு அருமையாக இருக்குது. வாங்க நண்பர்களே, வருத்தப்படாத வாலிபர் சங்கங்கள் வந்தீங்கன்னா அருமையாக எடுத்துகிட்டு போயினே இருக்கலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞர்களுக்கோசம் தான் இந்த ரெண்டு சிங்கங்களையே கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த வண்டியோட டீட்டெயிலுக்குள்ளே நம்ம போயிடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஹார்னெட் அவுட்லுக் தெளிவான வண்டி. ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா அப்படியே தொண்ணூறு பர்சன்ட் அப்படியே ஃபுல் நியூ டயர், இன்ஜின் குவாலிட்டியான வண்டி. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அதுவும் இதுவும் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனு தான். அப்படியே சிங் சிங்கிள் ஓனர் சிங்கிள் ஓனர் இதில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அவுட்லுக் தெளிவான வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதுவும் வாங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் குறைச்சி கண்டிப்பாக எடுத்து கொடுத்து அனுப்புகிறோம். வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தொம்போதாயிரம் தான் சொல்கிறோம். அவுட்லுக் அவ்வளோ அருமையான வண்டி. அப்போ இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல கேரண்டியான வண்டி. முப்பத்தொம்பதாயிரம் சொல்கிறோம். அதையும் பார்த்தீங்கன்னா கிட்ட வாங்க, ஓட்டி பாருங்கள். அதையும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக கொஞ்சம் குறைச்சி எடுத்து கொடுத்துட்றோம். வாங்க மக்களே. ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான். புதுசாக பார்க்குறவங்க நம்ம ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் பைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தினம் தினமும் புதுசான ஒரு வண்டியை நாங்கள் அப்டேட் பண்ணிக்கினே இருப்போம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, ஹாய், thanks மக்களே.